அப்பு சென்னைக்கு போனோம் வாடகை எவ்வளவு அறநூறு அறுநூறா சரி வா போகலாம் எல்லா வண்டியும் போயிடுச்சே எல்லா வண்டியும் போன தெரிஞ்சா ஓ வண்டியை கூப்பிடுறேன் வா போ வரணுமா வரும் ஆனா வராது வரும் ஆனா வராதா யோ வரும்னு சொல்லு இல்ல வரா சொல்லு ஏன் இப்படி போட்டு குழப்புற வரும் தம்பி லையா சொன்ன <laughs> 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 <laughs>

நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க சும்மா தக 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 தகனு மின்றீங்க எம்ஜிஆர் மாதிரி ஆமா கலரா ஆமா நான் ஆமா யோ பேசாம ஓட்டியா எம்ஜிஆர் முன்னாடி பாத்துக்க இல்லையா என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு யோ பங்கனி வெளிய பல்ல கடிக்கிட்டு அடிச்சிட்டு இருக்கு பனி மூட்டம் நிக்கிட்டு அது தெரியுது நான் நேத்து நடந்ததை சொன்னேன் நல்லா நடந்துச்சு நேத்து

அய்யோ வரும் வராதுன்னு கலந்து சொன்னானே அதுக்குதான அர்த்தம் என்ன பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்கேன் நானே அப்பயே நான் சுதாரிச்சிருக்கேன் வேணாமா கண்ணு இல்லாத கவோதிப்பில முழு கரை கரப்பா மாதிரி கவித்து வச்சிருக்கானே பாவி இந்த கிழமை இருக்கானா இல்லையால் கூட தெரிய தம்பி இருக்கையா ஆறி போயிடுச்சா போலாமா பொய்யான மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ